ஸோ ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் sniper Gaming பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தரமான பிஆர் ரேங்க்டு மேட்ச் தான் கைஸ். ஒரு ரெண்டு நாளாக வீடியோ போடலன்னு அவள் தான் மட்டும் நினச்சிடாதீங்க கைஸ். தொடர்ந்து இனிமேலுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் கைஸ். கொஞ்சம் ஒர்க்குனால தான் கைஸ் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதான் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், நம்ம எப்போதுமே இறங்குறது இங்கே தான் கைஸ். இது இது பேர் என்ன, மில்லுக்கு பக்கத்தில் ஒரு சின்னோண்டு வீடு இருக்கும் கைஸ். இங்கே எவனாச்சும் ஒருத்தவனாச்சும் இறங்குவான் கைஸ் அப்படின்னு நினச்சிட்டு இறங்கணும். அப்படி ஒருத்தன் கூட மாட்டல கைஸ். ச ச சன்னு அங்கே ஒரு இது எடுத்துகிட்டு கன் எடுத்துகிட்டு இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா எதுவுமே இல்லை கைஸ். திரும்பி நம்ம ஃபுல்லாக பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரே ஒரு இது புதுசாக வந்திருக்குல்ல ஒரு ஒரு புல்லட்டு கன்று, அதை எடுத்துக்கிட்டேன் கைஸ். அது சும்மா கைஸ், நமக்கு வராது கைஸ் அது. அதனால் சும்மா சுட்டு சுட்டு புல்லட்டை வேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டேன் guys. M four one M one கிடச்சிட்டு கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், அவ்வளோதான். அப்படியே சுற்றி சும்மா சும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கேன் கைஸ். இந்த கன்று கிடச்சாலே நமக்கு இதுதான் கைஸ். எப்படியாச்சும் நம்ம கார் எடுத்துருவோம் கைஸ். இனிமேலுக்கு தான் கைஸ் இதே. இப்படியே நம்ம யூட்டன் போட்டு பின்னால் உள்ள ஒரு டோக்கனை பிடிச்சிருவோம் கைஸ். டோக்கனை பிடிச்சோன்னே நேராக மறுபடியும் பின்னால் எடுத்து போயிடுவோம் கைஸ். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாக அந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ள ஒரு மாடி வீட்டுக்கு போயிடுவோம் கைஸ். மாடி வீட்டுக்கு போயிடுவோமா கைஸ். அங்கே போனால் ஒரு தாம்சனும் எம்பி ஃபைவோ கிடைக்கும் கைஸ். தாம்சனும் எம்பி ஃபைவ் ஓடியில் இறங்கிடுவோம் கைஸ். எனிமி ஏன்னா இருப்பானான்னு தெரியாதுல்ல, அதனால் டக்குன்னு இறங்கிடுவோம். நேராக மேலே போயிடுவோம் கைஸ். குடு குடுன்னு ஓட போனால் இது guys A ninety four guys, Thompson guys. அப்புறம் சால்டாக ஜம்ப் பண்ணி எடுத்துகிட்டு எம் ஃபைவ் போய் எடுத்துருவோம் கைஸ். ஃபஸ்ட்டு ஹெல்மெட்டை எடுத்துருவோம் கைஸ். எடுத்துகிட்டு மறுபடியும் போனால் எதுவும் இல்லை கைஸ். சும்மா கைஸ். இந்த வீடு எப்பயாச்சும் பைசன் இருக்கும், பைசன் இல்லாட்டி நம்ம எப்போதுமே பைசன் தானே கைஸ் எடுத்து ஆடுறது. எம்பி ஃபைவ்னா சும்மா எம்பி ஃபைவ் தாம்சன் தான். பைசன் தான் ஃபுல்லாக. நம்ம ஐடியை கூட இன்ஸ்பெக்ட் பண்ணி பாருங்கள் கைஸ். ஐடி நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கொஞ்சம் வராது கைஸ் புதுசில் யூடியூப்புக்கு, அதனால நீங்கள் கொஞ்சம் இது பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டா சரி தான் கைஸ். நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் தான் நம்ம பேச முடியும். எடுத்துகிட்டு நேராக போயிட்டு இருக்கணும் கைஸ். இங்கே போய் பார்த்தா இங்கே ஒன்றும் இருக்காது கைஸ். பைசன் கிடைக்கும்னு நினைக்கிறேன் இடையில. இப்போது பாருங்கள் கைஸ், மறுபடியும் நம்ம பைக்கை இதை எடுத்துருவோம் கைஸ். காரை காரை எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறங்கிடுவோம் கைஸ். அப்படியே கீழே உள்ள வீட்டுக்கு சைடு போனான்னு போவோம் கைஸ்.
கீழே போய்கிட்டே இருக்கும் கைஸ். இங்கே கைஸ் நம்ம வீலியெல்லாம் அடித்தது இது வீடியோலாம் இருக்குது கைஸ். அடுத்து நீங்கள் சொல்லுங்க வேணும்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்க கைஸ், பைசன் எடுத்துருவோம் கைஸ். வீலி அடித்த வீடியோ வேணும்னு சொல்லுங்கள் கைஸ். வீலி வீலி அடித்த வீடியோ நம்ம எடுத்து போடுவோம் அடுத்து. மறக்காமல் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். நீங்கள் கொடுக்குற இதில் தான் கைஸ் நம்ம இது. இங்கே போயிட்டு அந்த அசனஸ் ட்ராப்னு ஒன்று இருக்கும்ல கைஸ், அந்த வீடு, அதுக்குள்ளே கீயை வாங்குறதுக்கு நான் இப்படி இப்படி ஏறி இறங்குவேன் கைஸ். ஒரு வழியாக வாங்கிடுவேன் கைஸ். வாங்கிட்டு போனால் அங்கே டைம் ஓடிக்கிட்டு இருக்கும் கைஸ். இருபத்தி ரெண்டு செகண்டு, இருபத்தி ரெண்டு செகண்டுக்குள்ளே நம்ம எங்கே கைஸ். அப்புறம் நம்ம டேடி இருப்பாப்புல மேலே, நம்ம வடக்கன் நம்பர் தான் டேடிங்கிறவர் வேறு லெவலு. நம்ம வடக்கன் நண்பராக இருந்தாலும் இப்போ தான் ரீசெண்டாக பழக்கம் கைஸ். Super player guys. டக்கு டக்குன்னு ரிவேஜ் விடுவாப்புல, நம்மளும் ரிவேஜ் விடுவோம் மாற்றி மாற்றி. அடுத்த சீசன் அவர்கிட்ட தான் ஹிந்தியில் போட்டு ஸ்பீச்சை போட்டு கேட்கணும் கைஸ். அடுத்த சீசன் கிராண்ட் மாஸ்டர் புஷ் பண்ணலாம் வேணான்னு அவர் ஓகேன்னு சொல்லிட்டா வேறு மாதிரி கைஸ். இங்கே ஒரு எனிமி பாருங்க கைஸ். அடி கார் விட்டு அடித்தா நூற்றி நாற்பது என்னமோ தான் பை கைஸ் போணுச்சு. அடித்து கார் ஏற்ற ஃபயர் கொடுத்தோம், நம்ம டவுனு உடனே ஒரு டவுன் கைஸ். அது கிளியர் கிளியர் அடிச்சிருவோம். சைலன்சராக கிடைக்கும் கைஸ் வேறு மாதிரி இந்த பாட்டுக்கிட்ட. இங்கே பாருங்க கைஸ், நம்ம பக்கத்துலேயே டேடி இருக்காப்புல, பெரியவாப்புல கைஸ். நம்மளோட அந்த கீ வாங்கினேன்னு சொன்னேன் கைஸ், அது ஓப்பன் ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பேரும் போவோம் கைஸ். இப்போது கரெக்டாக போயிட்டு இருக்கல அந்த அந்த வீட்டில் நான் அடிச்சுட்டு விட்டுட்டு ஓடிடுவேன் கைஸ். ஏன்னா நம்மக்கிட்ட இது வேணும்ல, ஃபோ ஃபோர்த்து லெவல் வெஸ்ட்டும் சைலன்சர் வேணும்ல. எம் ஃபோர் ஏ ஒனுக்கு ஆட் ஆகிருக்கும், இதுக்கு வேணும்ல guys. M four A one C three சிப்பில் இருக்கும் கைஸ், அதையும் எடுத்துருவேன் கைஸ். அதுவாக மாறிங்க கைஸ் தன்னால் வேறு மாதிரி guys. M four A one எடுத்துருவோமா? M four ஏ ஒனில் அடிக்க அடிப்பேன் கைஸ். இப்போது அது கில்லே விழுகாது கைஸ். அவனுக்கு அவ்வளோ டேமேஜ் கொடுத்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஹெட்டு விழுகவே விழுகாது கைஸ். அது வந்து பீக் சைடு தான் கைஸ். நம்ம டேடி ஏற்றிடுவோம் கைஸ் பின்னாடி பின்னாடி போயிட்டு அது வந்துடுவாப்புல, ஏறிடுவாப்புல கைஸ். டக்குன்னு இப்போ ரிவேச்சு விடுவோம் கைஸ் அந்த ஃபஸ்ட்டு நம்பரை. நாங்கள் மூணு பேரும் காரில் கைஸ். நாங்கள் மூணு அந்த பிளேயர் எங்கள் எங்கள் சைடு வந்துட்டாங்க கைஸ். லேம்போ ஒன்று எடுத்துன்னு வந்துருக்காங்க கைஸ். ஸ்ட்ரைட்டாக போய் ரிவைவ் பண்ணணும்னு பார்த்தா ரிவைவ் பண்ணல கைஸ். குரல் வந்து இடையில மாறும் கைஸ், ஏன்னா தொண்டை கட்டியிருக்கு கைஸ். அதனால் ஒன்றும் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க, என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு. போக போக நம்ம இன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் கைஸ். என்ன கைஸ், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சரி இப்போ பீக்குக்கு போவோம் கைஸ். கார் தான் கைஸ், கார் எடுத்துங்க கைஸ். மிஸ்ஸா கேரக்டர் வச்சுங்க கைஸ். ஸோ சூற விடலாம் எல்லா பிளேயரும். இங்கே போயிட்டு நான் அந்த டேடியை கூட்டிகிட்டு போனேன் கைஸ், என் நண்பன்னு சொல்லிட்டு. அந்த தெரியுதா கைஸ், லெஃப்ட் சைடு ஒரு வீடு பீக்குக்கு கீழே, அங்கன்ட்ட போயிட்டு நான் கில் அடிக்கலான்னு போவேன் கைஸ். ரெண்டு கில்லு ஓசி கில் எடுத்துருவார் கைஸ். அவ்வளோ டேமேஜ் கொடுப்பேன் கைஸ், ரெண்டு கில்லு. இப்போ பாருங்கள், சடனாக வந்து பேய் மாதிரி நிற்பான். அவனுக்கு டேமேஜ் கொடுப்பாங்க கைஸ். அதையும் ஓசி கில்லு. இந்த இதையும் பாருங்க கைஸ், ஓசி கில்லு எடுத்துருவாங்க. என்னடா இது இப்படி இருக்கான், சரி போகிறேன்னு நினச்சிட்டு விட்டுருவேன் கைஸ். நம்ம நம்ம பையன் தானே டேடி, அதனால் விட்டாச்சு கைஸ். இங்கிட்ட எவனாச்சும் இருப்பாங்கன்னு பார்த்தா எவனும் இருக்க மாட்டாங்க கைஸ். அந்த இப்போ பாருங்க கைஸ், விஷ்ணு அவ்வளோதான் உட்காந்துருவேன் கைஸ். சிறந்து ஏன்னா விட்றாங்க கைஸ். நான் கைஸ் இங்கே படுத்துகிற பாடு. அப்புறம் கைஸ் ரூட்டு தரமாக இருக்கும் கைஸ். இந்த இந்த சைடுனா ரூட் எடுத்துன்னு ஸ்ட்ரைட்டாக போவோம் கைஸ். இந்த குண்டை விட்டுற கன் வேறு கிடைக்குமா கைஸ், அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்க டேமேஜ் ஃபுல் டேமேஜ் எடுத்துருவாங்க கைஸ். ஆள் எடுத்து எப்படியே உட்காந்து உட்காந்து எப்படியோ மெடிக்கேட் போட்டுருவேன் கைஸ். எடுத்துகிட்டு ஃபுல்லாக டேமேஜ் கொடுத்துருவாங்க கைஸ். அந்த டேமேஜ் மெடிக்கேட் போட்டு ரிப்பேர் கேட்டுனா ஸ்டெரி பண்ணிட்டு லைட்டாக மறுபடியும் போவேன். இப்போ பாருங்க கைஸ், ஒரு சடனாக வருவாப்புல. ஆள் அடிக்க முடியாது, அவர் அடிச்சிருவான்னு நினச்சேன். நான் ஹெட் அடிச்சிருவேன் கைஸ். ஒரு ஹெட்டு கத்தி வச்சு ஒரு ஹெட்டு போடு Open.
Double takedown.
நம்மக்கிட்டே வா, நம்மளாம் பல பேரை பார்த்தவங்க கைஸ். இது மாதிரி நம்ம முன்னாடியே விளையாண்ட வீடியோன்னு இல்லை கைஸ். நல்ல ஃபோன் வாங்கணும் கைஸ். இப்போது சின்ன வாங்கிட்டா நம்ம எடுத்து போடலாம் கைஸ். போய்கிட்டு இருப்போம் கைஸ். அப்புறம் அந்த சைடு நான் எவனாச்சும் இருப்பான்னு பார்த்தா இல்லை கைஸ், ஒன்றும் இல்லை கைஸ். சும்மா சுட்டு காமிச்சேன் கைஸ். டாடி உடனே சிப்பு சிப்பு சிப்புன்னு கத்துவார் கைஸ். சிப்பை அவருக்கு எடுத்து போடுவேன் கைஸ். இப்போ அவருக்கு வந்து சிப்பை கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக பிக் சைடு போகலான்னு போவோம் கைஸ். யாராச்சும் ஒருத்தவனை வச்சு மாட்டோன்னு. ஆனால் நம்ம டீம்மேட்ஸ் வந்து நல்லா கில் அடிப்பாங்க கைஸ். மேலே அவனும் ஏறுற மாதிரி இருந்துச்சு கைஸ். இங்கே எவனாச்சும் வருவானுங்க பார்த்தேன் கைஸ், எவனும் வரல கைஸ். அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்கி போங்க கைஸ். இந்த இப்போ தான் கைஸ் இந்த இந்த அப்டேட் வந்து சூப்பராக இருக்குது கைஸ். சூப்பராக கில் அடிச்சு. இப்போ பாருங்க கைஸ், அந்த கன்னை எடுத்து மேலே சுட்டுக்கிட்டு இருப்பேன் கைஸ். அது எதுக்கு கைஸ் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. ஹீல் பிஸ்டல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவோம், அது யூஸே பண்ண மாட்டோம் கைஸ். சும்மா தான் கைஸ். இடையில வேறு லேக் ஆகுது கைஸ். இது வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. இந்த கேம் ப்ளே லைவ் போட்டேன் கைஸ் ஒரு ரெண்டு நாள். அது லைவுக்கு வந்து ஃபோன் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இல்லை கைஸ். என்ன ஒரு மூணு நாள் ஐக்யூ மாதிரி ஐக்யூ ஒன் ப்ளஸ் அது மாதிரி ஒரு மொபைல் வாங்கிட்டு லைவ் போடலாம் கைஸ். லைவ் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க கைஸ், மறந்துடாமல். உள்ளே போய் போய் பார்க்கலாம் போய் பார்க்கலான்னு பார்ப்போம் கைஸ். எவனுமே இருக்க மாட்டாங்க கைஸ். நான் ஹெல்த் பிஸ்டல் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவேன் கைஸ். நம்ம டீம்மேட்ஸை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடலான்னு, ஹீல் பண்ணி விடலான்னு.
இங்கே ஏதாச்சும் ரூட்டு கிடைக்கும்னு பார்த்தா இல்லை கைஸ். அவர் டேடி மாப்பிள்ளை எடுத்துன்னு போயிடுவார் காரை ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக உள்ள எனிமி அடிக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் தான் கைஸ் ஸ்னாப்பு ஸ்னேப்புன்னு அடிக்கிட்டு இருப்பானுங்க. கரெக்டாக இது ஒரு பன்னெண்டு மணிக்கு விளையாடு. இவனுக்கு தான் சொன்னேன்ல கைஸ், எம் ஃபோர் ஒன்று அடிப்பேன்னு சொல்லிட்டு. அவ்வளோ டேமேஜ் கொடுக்க மாட்டேன் கைஸ், ஓடிடுவாங்க கைஸ் சல்லுன்னு. நீங்களும் சொல்லுங்கள், இது கைஸ்னு கூப்பிட நல்லா இருக்கா, மாப்பிள்ளை பாரியா அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்கா? மாற்றிக்கலாம் ஸ்பீச்சை. டீம் போய் போட்டு அடிச்சிடுவாங்க நம்ம பசங்க. டேடி இங்கே உள்ள இனிமையை ஸ்ட்ரைட்டாக மறுபடியும் அங்கே போய் ஏதாச்சும் லூட்டு கிட்டு எதாச்சும் இருக்கான்னு பார்ப்போம் கைஸ். எதுவுமே இல்லை, இருக்கும் கைஸ், ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கும் கைஸ். சரியான போயா கைஸ் இந்த மேட்ச்சு. இந்த டேடி ஹிந்தி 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 பிளேயர் வந்து மற்றவங்க மாதிரி இல்லை கைஸ். இந்த நம்ம டேடி வந்து ஹிந்தி பிளேயரு, ஹிந்தி தானே ஆகணும். மற்ற பிளேயர் ஹிந்தி பிளேயர் மாதிரி இல்லை கைஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க கைஸ். கொஞ்சம் இங்கிலீஷில் போய் ஸ்பீச்சை போடுவாப்புல. நம்ம டீமில் ஒருத்தர் மதுன்னு இருக்கார் கைஸ். மது மூலியமாக தான் நமக்கு பழக்கமே இப்போ நிறையா தமிழ் பிளேயர்ஸும். இப்போ வரைக்கும் பாருங்களேன், நம்ம வெறும் ரெண்டு கில்லு ஆயிரத்தி இரநூத்தி நாலு டேமேஜ் தான் கைஸ் கொடுத்துருப்போம். இனிமேலுக்கு தான் கைஸ் ஆட்டமே. அஞ்சு கில்லு அடிப்பேன் கைஸ். இதில் போய் ஏதாச்சும் ஒரு ஓசி கில்லு எடுக்கலான்னு பார்த்தா இந்த கில்லை நம்ம டேடி எடுத்துருவாப்புல. அப்புறம் வால் அடித்து நிற்கிறவனே நான் அடிச்சிருவேன் கைஸ். அவ்வளோதான், டீம் போட்டு போடு தூர விட்டாச்சு. இப்போ நம்ம பைக்கில் வந்த ஒரு ஒருத்தவர் வந்து டவுன் ஆயிடுவார் கைஸ். அவரை பார்த்து ரிவைவ் பண்ண போயிடுவேன் கைஸ் கரெக்டாக. இவர் ஏன் கைஸ் உயிரை போட்டு வாங்குறாப்புல, மெடியை போடாமல் அவர் பாட்டுக்கு கீழே அடிச்சுக்கிட்டு கீழே ஓடுறாப்புல, அப்படி நிற்கிறாப்புல. அடிச்சு விட்டா இங்கே பாருங்க கைஸ், அங்கே போய் லூட் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் மெடி அடிக்காமல் டவுன் ஆகிடுவார். அப்புறம் அவரை மறுபடியும் அங்கேயே ஹீல் பண்ணி விட்டு அங்கேயும் மறுபடியும் ஹீல் அடிச்சு விட்டு நமக்கு பாருங்க கைஸ், நம்மளை பொறுத்தவரை ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கே கேரக்டர் வச்சுருக்கோம், சூப்பர் மெடி வச்சுருக்கோம், அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. அவர் தான் கைஸ் இப்போ அடி வாங்கிடுவாப்புல எனிமிக்கிட்ட. கிராஸ் ஃபயர் போய்கிட்டு இருக்கிறது தான் கைஸ் அவர் அடி வாங்கிடுவாப்புல. நாங்கள் தப்பி வச்சுக்கோங்க, ஏன்னா நாங்கள் மிஸ்ஸாக கேரக்டர் வச்சுருக்கோம். இப்போ பாருங்க கைஸ், அவர் விழுந்துருவாப்புல. அவ்வளோதான், முடிச்சு விட்ருவாங்க. டக்குன்னு டேடி இறங்கிடுவோம். நம்ம சீக்கிரம் போயிட்டா இங்கே ஒரு எனிமி வருவாப்புல கைஸ், கோமாளிகான். ஏறதுக்குள்ளே அவர் வால் அடிச்சிருவாப்புல. கரெக்டாக அவருக்கு டேமேஜ் கொடுத்துருவேன். காரில் ஏறி உட்காருவேன், உட்கா சீட்டில் உட்காந்துருவேன். அப்புறம் எடுத்து காரை நொறுக்கிடுவார் கைஸ். அப்புறம் வாழை அவர் முதல்ல கொடுத்த டேமேஜில் அவர் டவுன் ஆயிடுவார் கைஸ். அந்த கார்கிட்ட வந்து டவுன் வந்து நமக்கு கில் வந்துடும் கைஸ். வேறு மாதிரி இது கரெக்டாக ஒரு வால் எடுத்து மெடி எடுப்பேன் கைஸ். இப்போ இப்போ வந்து விட்டுட்டு ஆடி வேகமாக போவாப்புல, டவுனாக இருப்பாப்புல வேகமாக போன நிமிஷத்துக்கு. இப்போ பாருங்கள் கைஸ், இப்போ நிற்கிறாரா? இப்போ பாருங்க கைஸ், போகிறாப்புலையா? நான் இங்கேருந்து எவனாச்சும் இருக்கான்னு பார்ப்பேன் கைஸ். இருக்க மாட்டாங்க கைஸ். அவர் கீழே போவார் கைஸ். கரெக்டாக கீழே போவார், டவுனு, அவ்வளோதான். நான் போய் அப்புறம் ரிவே பண்ணி விடுவேன் கைஸ். ஏகே எடுத்து அவனும் அடிச்சிருக்கான் கைஸ். கரெக்டாக வாழை போட்டு ரிவே பண்ணி விட்டுலான்னு சொல்லிட்டு கீழே ரிவே பண்ணுறேன்னு நினச்சிருக்கேன் கைஸ். இல்லை கைஸ், அப்புறம் மறுபடியும் தொட்டு விட்டேன் கைஸ் ரிவே. ஏன்னா இதுதான் கைஸ் வேறு மாதிரி மேட்ச்சை. கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை கைஸ், அதனால தான் இப்போ கொஞ்சம் வாய்ஸ் வந்து திக்கு திக் திக் திக்குது. நம்ம டீம்மேட்ஸில் ஒருத்தன் போயிடுவாங்க கைஸ். இதில் போகலான்னு பார்த்தா அங்கிட்டு இருந்து அடி அது வழியாக போனால் நம்ம அடிச்சிடணும்னு கீழே போனோம் கைஸ். கீழே போயிட்டு நம்ம டேடி வேகமாக போவாப்புல, என்னமோ நான் தான்டா அங்கே கூட இந்த ஸ்கோப் போட்டு காமிச்சேன்னா கைஸ், அங்கே எனிமி இருப்பாங்க கைஸ். இங்கே ஒரு ஆட்டோ இருக்கும். இந்த ஆட்டோ எடுத்துகிட்டு நான் ரிவர்ஸ் போகலான்னு போவேன் கைஸ். அங்கே ஒரு எஸ்எம்ஜி இருக்கும். எஸ்எம்ஜி எம் ஃபோர் உள்ள எம் வேறு மூ இருக்கும். அதை எடுத்துகிட்டு தீ தீர்ந்துருச்சு கைஸ். அதை எடுத்துகிட்டு போனான்னு போனால் அவர் அடி அடின்னு அடிப்பாப்புல, நமக்கு ஆட்டோ நின்று போயிடும். இந்த ஃப்ரீஸ் ஆகிற கேரக்டர் வச்சுருக்காங்க கைஸ். நான் நான் சல்லுன்னு நம்ம டீம்மேட்ஸ் போட்டுருவார் கைஸ். மேலே மேலே போயிட்டு நம்மள அடிக்கலான்னு இப்போ ஏறினவர் அடிக்க வருவார் கைஸ். நம்ம டீம்மேட்ஸ் அடிச்சிருவாப்புல. நான் எப்படியாச்சும் ஓசிக்கல எப்படியாச்சும் அடிக்கலான்னு பார்த்தா முடியல கைஸ். அவர் கத்துவாப்புல, இப்போ ரெண்டு பேர் டவுனு, நீ வா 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 வான்னு கூப்பிடுவார் கைஸ். நான் சல்லுன்னு ஓடுவேன் கைஸ். சல்லுன்னு ஓடி பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ஸில் ரிவே பண்ணுவேன் கைஸ் அவரை. அங்கே வருங்க கைஸ், கிராஸ் கிராஸ் ஃபயர் போயிட்டு இருக்குது. இப்போ தான் கைஸ் நம்ம என்ட்ரி கொடுப்போம். இதே ஒரு திடீர்னு இருக்கும் டேன் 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 ரெண்டு பேர் இருக்க பாருங்க கைஸ். ஃபுல் டேமேஜ் எடுத்துருவாங்க கைஸ். நான் எப்படியும் ஏறிடுவேன் கைஸ். அப்புறம் டவுன் அடிச்சுட்டு அந்த இடத்துலையும் செக்யூர் பண்ணிடுவேன் கைஸ்.
Penta takedown. Unstoppable.
Secure பண்ணிவிட்டு இங்கே போனால் இங்கே இருப்பான்னு பார்த்தா இங்கே தான் கைஸ் சோதப்பல் மாதிரி சொதப்பிடுவான். அவன் போயிட்டானா நேடு எடுத்துகிட்டு குக் பண்ணாமல் அவ்வளோ நேரம் நின்றுருக்கேன் கைஸ். எனக்கே இது தெரியல, இப்போ தான் தெரியுது நான் பார்த்தோன்னே. அவன் ரிவைவ் பண்ணி விட்ருவான் கைஸ். உள்ளக்க தான் இருப்பான்னு நினச்சி இவ்வளோ இது நேடு போட்டேன். இப்போ பாருங்க கைஸ், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இது டவுன் ஆயிடுவான். இதுக்கு வந்துட்டு இப்படி வெளியில் போயிட்டு அப்படி போனான்னு பார்த்தா ஒரு சாம்பி சாம்பி இவன்ட்ட வருவான் கைஸ். இவனை அடிக்கலாம் நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ் கைஸ். இப்போ பாருங்க கைஸ் அடியை நமக்கு டேமேஜ் கொடுப்பாங்க கைஸ். நம்ம விடுவோமா, அடிச்சு விடு.
Rampage.
இன்னும் அஞ்சு பேர் தான் கைஸ். அவனையும் முடிச்சு விட்டேன் கைஸ். இப்போ பாருங்க கைஸ்,
ஒரு பத்து நிமிஷம் ஆர்டர் பண்ணி கடையில் போயிட்டு போகிறேன்.
இப்படி பார்த்தா இருக்கான் கைஸ். சும்மா சுற்றி முற்றி ஓடினே இருப்பான் கைஸ். இங்கே தான் இங்கே தான் இருக்கிறான்னு பார்த்தா நாங்கள் கரெக்டாக வால் அடிச்சிருவோம் கைஸ். கரெக்டாக வால் அடிச்சு போய் அடிச்சிருவாங்க கைஸ். ஸோ லைக்கு, ஷேரு, கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு அடுத்த வீடியோ பாருங்கள். So bye guys.